வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் டபேட்டும் நடக்குது, டஸ்கஷனும் நடக்குது. ஆனா இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? இன்று அந்த ரகசியத்தை பார்க்கலாம். முதலில் டிபேட்னா என்ன? டிபேட் என்பது போட்டி மாதிரி. நீங்க சொல்லுறது தான் சரி என்பதை நிரூபிக்க வேண்டும். ஒரு பக்கம் ஃபோ, இன்னொரு பக்கம் அகெயின்ஸ்ட். சரியா தவறா என்று அல்ல. யார் ஜெயிக்கிறாங்க என்பதே முக்கியம். அடுத்து டிஸ்கஷன் என்ன? டிஸ்கஷன் என்பது கூட்டாக யோசிக்கிற மாதிரி. ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதோ அல்லது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுவதோ. இங்க யார் ஜெயிக்கிறாங்க என்பதல்ல முக்கியம். யாரும் புரிந்து கொள்கிறோமா என்பதே நோக்கம். இப்போ ஒரு எளிய ஒப்பீடு பாருங்க. டிபேட் சமன் யார் ரைட்? டிஸ்கஷன் சமன் எது ரைட்? டிபேட் சமன் I must win. Discussion Saman we must learn. Debate Saman voices clash. Discussion Saman wisdoms unite. அப்படின்னா முக்கிய வித்தியாசம் என்ன? டிபேட் ல எப்பவும் ஒரு வின்னர் இருக்கும். டிஸ்கஷன் ல எப்பவும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். டிபேட் என்பது ஈகோ வை ஃபீட் பண்ணுது. டிஸ்கஷன் என்பது அறிவை வளர்க்குது. டிபேட் என்பது போட்டி, யார் சரி என்பதை நிரூபிப்பது. டிஸ்கஷன் என்பது பகிர்வு, எது என்ன சரி என்பதை தேடுவது. நண்பர்களே, ஆர்கியூமெண்ட்ஸ் டிவைட் பண்ணும் போது ஐடியாஸ் யுனைட் பண்ணும். டிபேட் நா யார் சரி எனப்படும். அதே டிஸ்கஷன் நா எது சரி எனப்படும். இதுபோன்ற சிந்தனை ஊட்டும் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் Thiru Videos சேனல் க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.